மகர ராசினியர்களுக்கு வணக்கம். எந்த கிரகம் எந்த நிலையில் இருந்தாலும் ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ரூணரோக சத்துருஸ்தானமான ஆறாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். சகாயஸ்தானத்தில் சனி பகவானும், தன குடும்பஸ்தானத்தில் ராகுவும், அஷ்டமத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்கள் மட்டுமில்லாமல் அடிக்கடி பெயர்ச்சியாக கூடிய கிரகங்களான செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் செவ்வாயும், அதே போல் அர்த்தாஷ்டம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சுக்கிரன் இந்த மாதத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் சூரியனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலிருந்து ரூணரோக சத்ருஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி குரு பகவானோடு இணைகிறார். அதே போல புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து சப்தமஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருந்த குரு ரூணரோண சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்கு. அது மட்டுமில்லாமல் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தனித்து செயல்படுவது அவ்வளவு நல்லதில்லைங்க. அதனால் குருவோடு சூரியன் கூடிய விரைவில் இணைய இருக்காரு. இதனால அரசாங்க ரீதியான பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதாவது தொழில் மற்றும் வியாபாரத்தில் அரசாங்க ஆதரவு கிடைக்க இருக்கு என்பதையும், அரசாங்க பணிகளுக்காக தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருக்கும் மகர ராசினருக்கு அதற்கான முயற்சிகள் வெற்றியும் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் பனிரெண்டுக்குரிய குரு ஆறில் சென்று மறைவதால் எதிர்பாராத நன்மைகளை நீங்கள் இந்த ஜூன் மாதத்தில் பெற இருக்கீங்க.
இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த பகை அழிய இருக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் உச்சம் பெற்று இருப்பதால் பரம சௌக்கியம் பெற இருக்கீங்க. அதாவது உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தியை உங்களால் காண முடியும். இவ்வளவு நாட்களாக ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்து வந்த உங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஜூன் மாதம் அமையிருக்கு. எப்பொழுதும் எதிர்மறை சிந்தனைகளை நினைக்காதீர்கள். நேர்மறையாக சிந்தித்தால் உங்களுடைய கவலைகள் நீங்கி நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்க அதுவே ஒரு அடிக்கல்லாக அமையும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஆறில் புதன் யோகம் தரும் அமைப்பில் இருக்கிறாரு. அரசாங்க வேலைகளுக்கும் வெளிநாட்டு வேலைக்கும் முயற்சித்தவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. பணிச்சுமை அதிகரிக்குங்க. சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பா வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் மனதில் பட்டது எல்லாம் வெளிப்படையாக பேச வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அஷ்டமாதிபதி சூரியன் ஐந்தில் இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் மனசஞ்சலம் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதாலும் செவ்வாய் பார்ப்பதாலும் எப்பொழுதும் ஒரு விவரிக்க முடியாத கவலையும் அச்சமும் மனதை அரிக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் முழுவதுமே வருமானம் என்பது தேவையான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். சுப செலவுகள் என்பது கட்டுக்கடமாங்காமல் போகுங்க. அருள் ஆறில் குரு ஜீவநதியும் வற்றும் என்று மூதுரையே உள்ளது. முயற்சி செய்தாலும் கூட எந்த செயலையும் தவிர்க்க முடியாது. சில தருணங்கள்ல கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டும் பட்சத்தில் ஆரம்பத்திலிருந்து திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியங்க. இத்தகைய கிரகநிலைகள் அமையும் போது நாம் எதற்கும் கடன் நாம் ஏற்கும் கடன் வளரும் என்பதை கிரகநிலைகள் விவரிக்குது. அதிலிருந்து விடுபடுவது மிகவும் கடினம் என்பதால கூடுமான வரையில் கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப நலன் சம்பந்தமாக சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோருடன் பகையுணர்ச்சி மேலிடுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதமும் உண்டாகும். தசாபுக்திகள் அனுகூலமற்று இருக்கும் பட்சத்தில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் வாய்ப்புகளும் இருக்குதுங்க. தீர விசாரிக்காமல் வரனை நிச்சயித்து விட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் நீங்கள் இப்போது இருக்கீங்க. கடந்த சுமார் ஐந்து வருடங்களாக சனி பகவானுடைய தாக்கத்தால் சிரமப்பட்டு வந்த காரணத்தினால் கடைசி பகுதியான இரண்டு வருடங்கள் நம் நம்மை நன்மை செய்வதாக வாக்களித்திருக்கிறார் சனி பகவான். இருந்தாலும் ராகுவும் சேர்ந்திருப்பதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. பொறுப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு ஆகியவை தற்போது நீங்கள் இந்த ஜூன் மாதத்தில் எதிர்பார்க்கலாங்க. சனி பகவான் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. அதே போல் கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பது மேலும் நன்மை வரவழைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை முறியடித்து அளவோடு லாபத்தை பெற்றக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவுடன் இணைந்து சனி பகவான் எதிர்பாராத பண பிரச்சனைகளை அடிக்கடி ஏற்பட கொடுங்க. அத்தகைய தருணங்கள்ல குருவினுடைய பார்வை பலத்தால் நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகளினால் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அது மாதிரியான நேரங்கள் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. இக்காலகட்டங்கள்ல பண பற்றாக்குறை ஏற்படக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்வது அவசியங்க. எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் ஏமாற்றத்தை அளிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தயாரிப்புகள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அரசியலில் ஈடுபட்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு கட்சியில் மறைமுக எதிர்ப்பு உருவாகுங்க. நெருங்கி பழகியவர்களே உங்களுடைய நலனுக்கு எதிராக செயல்பட இருக்காங்க. கட்சியிலும் மறைமுக எதிர்ப்பு உருவாகும். கட்சி தொண்டர்கள் எவரையும் முழுமையாக நம்ப வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக இருக்குதுங்க. படிப்பில் கவனம் சிதறக்கூடும். தேவையற்ற எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆகியவை மேலிடக்கூடுங்க. தினமும் சுமார் முப்பது நிமிடங்கள் இறை தியானம் செய்வது மிக நல்ல பலனை அளிக்கும். அதே போல மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் குறைந்தே சஞ்சரிப்பதால் வயலில் உழைப்பு கடுமையாக இருக்குங்க. விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபெற வழிபிறக்குங்க. அத்தகைய சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலமாக இல்லாத குறையை சுக்கிரன் ஓரளவு ஈடு செய்கிறார். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி குறையுங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனம் மிக மிக நல்லதுங்க. சிக்கனமாக செலவு செய்வது அவசியம். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்க வேண்டாங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஏழை ஒருவருக்கு உணவளிப்பது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது மகர ராசினியர்களுக்கு.